ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா ஒரு இடத்துக்கு போவோம். நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்குள்ளே என் தங்கச்சி ஃபுல் மேக்கப் போட்டுட்டா. இனி நான் வந்து சன்ஸ்க்ரீமோடு சேர்த்து அது என்னது ஆ சன்ஸ்க்ரீமோடு சேர்த்து நான் ஃபவுண்டேஷன் போட்டுட்டேன். இனி டச்சப் மட்டும் பண்ணணும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து டச்சப் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ பா டச்சப் மட்டும் இப்போ பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளவு குறைஞ்சிருச்சுன்னு. டச்சப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆதி காலத்தில் இவள ப பவுரு அம்மா அப்போயே வாங்க சொன்னா சொன்னாங்க அம்மா. இவ தான் இல்லை எனக்கு நிறையா பவுரு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இல்லை அம்மா திட்டிக்கிட்டு இருக்கிறேன், இங்கே பாரு பவுர் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு.
ஃபவுண்டேஷன் இது டச்சப் போட்டாச்சு. இனி நம்ம வந்து லிப்ஸ்டிக் போடலாம் வாங்க. இது நாங்கள் இப்போ ரீசெண்டாக தான் ஆதிகாலத்து அலங்கார மலைக்கு போனோம். அங்கே இது வாங்கினோம் புதுக்கோட்டையில்.
புதுக்கோட்டையில் புதுக்கோட்டைக்கு போனீங்கன்னா அழக அழகப்பான்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு இருக்கு. அழகப்பான்னு சொல்லிட்டு அங்கே போய் இறங்கணும். அங்கே தான் இருக்குது ஆதிகாலம்.
அழகப்பா ஸ்டாப் போயிருக்கு. எந்த பஸ் போகணும்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். நீங்கள் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினோம். அப்புறம் அந்த லிப் பாமும் அங்கே தான் வாங்கினோம். இது வந்து செம்ம வாசனை, செம்ம வாசனை அடிக்கும், செம்ம வாசனை அடிக்கும்.
பதினாலு ரூபா பதினாலு ரூபா அது.
ஸ்ட்ராபெரி வாசனை அடிக்கும். இது செம்மையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வேர் பண்ண போகிறது இந்த லிப்ஸ்டிக். ஆனால் என் தங்கச்சி போட்டது இந்த லிப்ஸ்டிக் தான். நான் காமிச்சேன், அவள் போட்டது இந்த லிப்ஸ்டிக், நான் போட்டது இந்த லிப்ஸ்டிக். ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம லிப் பாம் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் வேணுமானா நாங்கள் சொன்ன இதுக்கு போங்க. பொன்னமராவதியிலே நீங்கள் இருக்கிற ஊரில் பொன்னமராவதியிலையும் இருக்குது ஆதிகாலம், புதுக்கோட்டையிலையும் இருக்குது.
இப்போ நம்ம லிப் பாம் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, தொடச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம லிப்ஸ்டிக் போடலாம்.
இவ எது டார்க்காக இருக்கோ அதை போடுவா, இல்லாட்டி புதுசாக இருந்துச்சுன்னா அதை டார்க்காக போட்டுருவா. இவளை நம்பவே முடியாது நம்ம. ஒரு ஒரு நேரத்தில் என்னம்மா கொலவெறியாக கூட மாறிடுவா. இந்த
நம்மளுக்கு பக்கத்தில் பட்டுருந்துச்சுன்னா இந்த மாதிரி லிப்ஸை ஒன்றா வச்சு தொடச்சிக்கலாம்.
இப்போ நம்ம பொட்டு வச்சுட்டு நம்ம ஃபவுண்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஃபவுண்டேஷன் போன வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், பட் ஞாபகம் இல்லை. இந்த ஃபவுண்டேஷனும் நாங்கள் ஆதிகாலத்து மளிகையில் தான் வாங்கினோம். இது வந்து முன்னாடியே வாங்கியாச்சு நாங்கள், பட் இப்போ தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டேட்லாம் ஒன்றும் அப்படி ஆகலை.
இது பதினாலு ரூபா தான் நாங்கள் அங்கே வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வாங்கல, அது பத்து ரூபா தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்.
பதினாலு ரூபாயா? பத்து ரூபாயா? போய் என்ன தெரியாது, நான் தான் வாங்கியிருந்தேன்.
சரி, எவ்வளோ சொல்லு?
அது நிறைய பொருட்களோடு வாங்கினது. ஓகே, இப்போ நம்ம மேக்கப் ரெடி. இனி நம்ம ட்ரெஸ் போட்டு வந்து பார்க்கலாம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அவுட்ஃபிட் இதுதான். என் தங்கச்சி தான் காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இது வந்து நாங்கள் ஆதி காலத்தில் வாங்கினோம். இது இப்போ நூறுரூபா. இது சாக்லேட் எல்லாம் எனக்கு தந்தாங்க அவங்க. அவங்க பா அவங்க நான் போனோன்னா டெய்லி எனக்கு ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க.
இந்த அவுட்ஃபிட் எதுக்கு எடுத்தோம்னா இவளோட பிறந்த நாளுக்கு எடுத்தோம். இது என்ன எழுதிருக்குன்னு படித்து கமெண்டில் சொல்லுங்கள். பாய், நாங்கள் போகிற இடத்துல பார்க்கலாம். எங்கள் அம்மாவுக்கு இது அவுட்ஃபிட். எங்கள் அம்மா கிளம்பி உட்காந்துருக்காங்க, பட் இன்னும் பொட்டு பவுடர்லாம் அடிக்கல. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அறந்தாங்கில தான் இருக்கோம். பேசுகிறது ஒழுங்காக கேட்காது, ஏன்னா இங்கே பெரிய டிராஃபிக்காக இருக்குது. நாங்கள் போயிட்டு சாப்பாடு முடிச்சிட்டோம். வாங்க, எங்கெங்கே போகிறோம்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். நாங்கள் இப்போ பஸ்ஸில் வந்து நாட்டாம்பட்டிக்கு போக போகிறோம். நாங்கள் மூணு பேர் தான் உட்காந்துருக்கோம். நான் சொல்லுவேன் என்ன
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அறந்தாங்கியில் வந்து எங்களுக்கு பிடிச்சதா அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் சேலஞ்சில் ஜெயிச்சு
என்ன சேலஞ்சு நீ வச்ச?
அம்மா சாப்பாடு வாங்கி அம்மா சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க.
சவுண்டாக பேசு.
அதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, இட்லி பொங்கல் வாங்கி கொடுத்தாங்க.
கேமராவை பார்த்து பேசி பைத்தியம்.
அதுக்கப்புறம் சுந்தரம் பேக்கரியில் போய் மேலே போய் கேண்டீன் இருக்கும், அங்கே போய் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சுந்தரம் பேக்கரியில் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அம்மா வாங்கி தந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் டெய்லி வாங்குற கடையில் போய் நாங்கள் கண்மை இதெல்லாம் வாங்கிட்டோம். அம்மாவுக்கு செயினும் வாங்கிட்டோம். Bye friends.
இவ பேசுறதே சுத்தமாக உங்களுக்கு கேட்டிருக்காது. இவ சவுண்டாகவே பேச மாட்டேங்கிறா. வாங்க, நாங்கள் போகும்போது பஸ்ஸில் என்னென்னலாம் கூத்து செய்கிறோன்னு பார்க்கலாம்.
சுந்தரம் பேக்கரியில் என்னென்ன வாங்கிருக்கேன்னு சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் அறந்தாங்கி வந்து கிளம்பிட்டோம். என் தங்கச்சிக்கு ஒரே கொண்டாட்டம். அவ சொன்னதெல்லாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருச்சுன்னு. பஸ் போய்கிட்டே இருக்கு, கிளம்பிட்டோம். அந்த பாதையில தான் வீரமாகாளியம்மா கோயிலுக்கு போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அறந்தாங்கி போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye. சொல்றி.
Hi friends.
Hi friends.
Hi friends, நாங்கள் வந்து அங்கே டைரி மில்க் வாங்கினோம், அதை சாப்பிட்றோம்.
அங்கே பழ பழனியப்பான்னு சொல்லிட்டு ஒன்றா நம்பர் பஸ் இருக்கும். அங்கே போய் பழனியப்பான்னு சொல்லிட்டு ப ஒன்றா நம்பர் பஸ்ஸில் போய் இறங்கின்னு அங்கே இறக்கி விட்ருவாங்க. ஆதி காலத்துக்கு நீங்கள் போகலாம்.
அதோட உங்களுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவள் வந்து பழனியப்பாங்கிற ஸ்டாப்புக்கு அழகப்பான்னு சொல்லியிருப்பான். அதை நம்பாதீங்க யாரும், ப்ளீஸ். தயவு செஞ்சு அந்த ஸ்டாப் கிடையாது, அவள் தப்பாக சொல்லிட்டா. சாரி கேட்டுக்கிறேன்.
Sorry friends.
Bye friends, இன்னையோட எங்கள் வீடியோ முடியுது. அடுத்த வாட்டி சின்ன சேலஞ்சாக இருந்தால் நீங்கள் கொடுங்க, என்ன சேலஞ்சுன்னு பார்ப்போம். ஓகேவா? பாய். அம்மா, எங்களுக்கு யூடியூப்ல வந்து எந்த சேலஞ்ச் கொடுத்தாலும் நீ செய்ய விடுவியா? எங்கள் அம்மா கிட்டே உத்தரவு வாங்கிக்கலாம். சொல்லுமா, சொல்லு.
அவன் ஒழுங்காவே உட்கார்ல, பேசாம இருப்பாப்பா.
சரி, எங்கள் அம்மா ஒத்துக்குச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லிடு.